நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காத்து. இந்த காற்றூடாக உங்களை நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இக்காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து அன்பு சகோதரி, அன்பு கவிஞர் திரேசா இந்திராணி. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகளை சொல்லிக்கொண்டு நான் கவிக்குள் செல்கின்றேன். வாருங்கள், என்னோடு கைகோத்து பயணிப்போம். கவிதை தோழமை. தேர்வெழுதி வருவதில்லை, தேர்விலும் சிக்குவதில்லை. தேடி வரும் நட்பெல்லாம் நட்புகளும் அல்ல. தேசமெங்கும் தேட வேண்டாம், தேடாமல் வருவதுதான் தெளிவான நட்பு. தேர்வெழுதி வருவதில்லை, தேர்விலும் சிக்குவதில்லை. தேடி வரும் நட்பெல்லாம் நட்புகளும் அல்ல. தேசமெங்கும் தேட வேண்டாம், தேடாமல் வருவதுதான் தெளிவான நட்பு. தோழி அவளை தொட்டாலும் தூய நட்பென்று காட்டுவான். தூசி கண்ணில் விழுந்தாலும் துடிதுடித்து போய்விடுவான். துரோகங்கள் செய்வதில்லை. தூய்மையோடு பழகிடுவான். துயரம் வரும்போது சிரித்திடுவான். தனிமையிலும் துணை இருப்பான். தோழி அவளை தொட்டாலும் தூய நட்பென்று காட்டுவான். தூசி கண்ணில் விழுந்தாலும் துடிதுடித்து போய்விடுவான். துரோகங்கள் செய்வதில்லை. தூய்மையோடு பழகிடுவான். துயரம் வரும்போது சிரித்திடுவான். தனிமையிலும் துணை இருப்பான். தேனாக பேசிவிட்டு தேவை முடிந்த பின் தேரேறி போய்விடுவார் தெளிவில்லா நட்புக்கள். தேவை என்று வரும்போது தேடாமல் வந்து நிற்பான். தோளோடு தோள் கொடுத்தவன் தோளில் என்னை சுமந்து தொடர்ந்திடுவான் சுடுகாடு வரை. தேனாக பேசிவிட்டு தேவை முடிந்த பின் தேரேறி போய்விடுவார் தெளிவில்லா நட்புக்கள். தேவை என்று வரும்போது தேடாமல் வந்து நிற்பான். தோளோடு தோள் கொடுத்தவன் தோளில் என்னை சுமந்து தொடர்ந்திடுவான் சுடுகாடு வரை.
துயரம் கண்களை மறைக்க தொடர முடியவில்லை வரிகளை. தொலை தூரம் சென்றாலும் தொலைந்த நட்புகள் துயரத்தை தர தொலையாத நட்புகள் தொடர்கின்றன என்னும் தோழமையுடன். என்னுடன் தோழமையுடன் பயணிக்கும் என் இனிய முகநூல் நட்புகளுக்கு சமர்ப்பணம். வணக்கம்.
நன்றி நன்றி கவிஞர் திரேசா இந்திராணி அன்பு சகோதரியே, தோழமை அற்புதமாக வடித்திருக்கிறீர்கள், வடித்து எடுத்திருக்கிறீர்கள். அந்த அற்புதமான கவிக்கு என் நன்றிகளை சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் அடுத்த கவிதையில் நிச்சயம் சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களே, மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று நான் ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம், மனமே நினைவை மறந்துவிடு. துணை நான் அழகே துயரம் விடு. விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே. அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே? கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம்.
நானே உன் சுமையாக ஏன் வந்தேன்? சிறையெல்லாம் சிறையாக வாழ்கின்றேன். நான் உறங்கும் நாள் வேண்டும், சாய்ந்து கொள்ள தோள் வேண்டும். நான் உறங்கும் நாள் வேண்டும், சாய்ந்து கொள்ள தோள் வேண்டும். என் கண்ணில் நீர் வேண்டும், சுகமாக அழ வேண்டும்.
கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம்.
இருள் மூடும் கடலோடு நான் இங்கே, என் தோணி கரை சேரும் நாளெங்கே? பூவுக்குள் பூகம்பம் எங்கு வரும் ஆனந்தம்? பூவுக்குள் பூகம்பம் எங்கு வரும் ஆனந்தம்? நிழலாக நீ வந்தாய், இது போதும் பேரின்பம்.
கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம், மனமே நினைவை மறந்துவிடு. துணை நான் அழகே துயரம் விடு. விழியில் விழும் துளி என் மார்பில் வீழ்ந்ததே கண்ணே, அமுதம் சிந்தும் கண்ணில் கண்ணீரா நியாயமா பெண்ணே? கண்ணில் என்ன கார்காலம், கன்னங்களில் நீர் கோலம்.